வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மனித மூளையை பாதிக்கும் புதிய வைரஸ் கண்டுபிடிப்பு. வாக்காளர் அட்டை விநியோகம் ஐம்பத்தி ஒரு சதவீதம் நிறைவு. தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் வேட்புமனு தாக்கல் இன்று முதல் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். நாட்டில் இன்று தங்கத்தின் விலை சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க விற்பனை நிலவரப்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஆயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்தி அறுபத்தி இரண்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் ஐம்பத்தி ஒரு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாக்காளர்களுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே எதிர்வரும் பதினாலாம் தேதியும் விசேட தினமாக அறிவிக்கப்பட்ட வாக்காளர் அட்டை விநியோகம் இடம்பெறும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நாளைய தினம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. எல்பிடிய பிரதேச சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் இன்று முதல் கோரப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை காலி மாவட்ட செயலக அலுவலகத்தில் குறித்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்டுப்பணம் செலுத்தும் பணிகள் நாளை மறுதினம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இடம்பெறும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் உள்ளூராட்சி தேர்தலை விரைவில் நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். சீனாவில் மனித மூளையை பாதிக்கும் புதிய வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. ஒட்டுண்ணிகள் மூலம் மனிதர்களுக்கு பரவும் இந்த வைரஸ் வெட்லேண்ட் வைரஸ் என்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சீனாவின் உள்ள ஈரநில பூங்காவில் பணிபுரிந்த அறுபத்தி ஒரு வயது முதியவர் ஒருவரிடம் இந்த வைரஸ் முதலில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட பிறகு மனித மூளை தொடர்பான கடுமையான உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் ஆய்வுகளில் தெரியப்பட்டுள்ளது.
இனி விளையாட்டு செய்திகள். எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் ஆரம்பமாக உள்ள பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணியின் ரிஷப் பண்ட் உள்வாங்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பரில் இடம்பெற்ற விபத்தை தொடர்ந்து அவர் டெஸ்ட் அணியில் விளையாட உள்ள முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நீண்ட மற்றும் கடினமான சிகிச்சைக்கு பிறகு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடருக்கான இந்திய அணியில் ரிஷப் பண்ட் உள்வாங்கப்பட்டுள்ளார். குறித்த தொடரில் பதிமூன்று போட்டிகளில் அவர் நூ நானூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றார். அதன் பின்னர் அவர் இலங்கையில் ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரில் விளையாடியிருந்தார். இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.